மகாராஷ்டிர மாநிலம் பூனேவில் கடந்த மாதம் நடந்த போர்ஷே கார் விபத்து பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் மீண்டும் அதே போன்ற ஒரு பகீர் சம்பவம் மகாராஷ்டிரா தலைநகர் மும்பையில் நடந்துள்ளது. ஷிண்டே சிவசேனாவை சேர்ந்த தலைவர் ஒருவரின் மகன் ஓட்டி சென்ற கார் சாலையில் ஸ்கூட்டரில் சென்றவர்கள் மீது மோதியதில் பெண் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் மும்பையின் ஓர்லி பகுதியில் இந்த கொடூர விபத்து நடந்துள்ளது. அப்பகுதியில் அதிவேகமாக வந்த BMW car ஒன்று ஸ்கூட்டரில் சென்றவர்கள் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பெண் ஒருவர் தூக்கி வீசப்பட்டு உயிரிழந்தார். இந்த காரை மகாராஷ்டிர முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா கட்சி தலைவரின் மகன் மிஹிர் ஷா ஓட்டி சென்றதாக கூறப்படுகிறது. விபத்தை ஏற்படுத்திய 24 வயதான மிஹிர் ஷா தலைமறைவாக இருக்கின்றார். அவரை தேடும் பணி தீவிரமாக நடந்து வருகின்றது. இதையடுத்து மிஹிர் ஷாவின் தந்தை ராஜேஷ் ஷாவை போலீசார் கைது செய்தனர். விபத்தை ஏற்படுத்திய BMW car Rajesh Shah பெயரில் இருப்பதால் போலீசார் அவரை கைது செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ராஜேஷ் ஷாவின் ஓட்டுநர் ராஜரிஷி பிடாவத் என்பவரையும் போலீசார் கைது செய்தனர்.